என்னை தக்க வைத்துக் கொள்கிற இடமாக எனக்கு இலக்கியம்தான் இருந்திருக்கிறது என்று தன்னுடைய நேர்காணலிலே யூமா வாசுகி அவர்கள் குறிப்பிட்டிருப்பார். இந்த வகையில் தற்போது தலைமை உரையாற்ற எங்கள் பேராசிரியர் கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதி கவிஞர், சிறுகதையாளர், திறனாய்வாளர், சிறுவர் இலக்கியம், கடித இலக்கியம் உள்ளிட்ட துறைகளில் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா இரா.காமராசு அவர்கள் தலைமை உரையாற்றுவார். இந்த அரங்கத்திற்கு வெளியே பாரதி புத்தகாலயம் ஸ்டாலில் யூமாவினுடைய புத்தகங்கள் அனைத்தும் விற்பனைக்கு உள்ளது. வாசகர்கள் வாங்கி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வு மனதிற்கு இதம் தருகிற ஒரு நிகழ்வு. நம்முடைய அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய யூமா வாசுகி அவர்களை கொண்டாடுகிற இந்த நிகழ்வில் பங்கேற்கவும் ஒரு சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்ளவுமான வாய்ப்பிற்காக நண்பர்களுக்கு நான் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். இந்த அரங்கில் மிகச்சிறப்பாக ஒரு ஓப்பனிங் என்று சொல்வது போல திறப்புரை செய்து அமர்ந்திருக்கிற எங்கள் அருமை நண்பர் பேராசிரியர் வெற்றிச்செல்வன் அவர்களுக்கும், நம்முடைய மண்ணினுடைய மகளாக மகனாகவும் கூட இன்றைக்கு தமிழ் சூழலில் மிக காத்திரமாக களமாடி வருகிற அன்பிற்குரிய தோழர் கவின்மலர் அவர்களுக்கும், பேராசிரியர் கண்ணம்மாள் அவர்களுக்கும், இந்த அரங்கிலே இருக்கக்கூடிய மூத்த எழுத்து ஆளுமைகள் அன்பிற்குரிய தோழர் விஸ்வநாதன், கவிஞர் கதிர்பாரதி, அன்பிற்குரிய விஷ்ணுபுரம் சரவணன், பிம்பம் சாகுல், எழுத்தாளர் ஹரணி, அதே போல் இதை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் இலக்கிய அவர்கள், கார்த்திகை பாண்டியன் அவர்கள், நிறைய நண்பர்கள் இந்த அரங்கு முழுவதும் இருக்கிறார்கள். அதே போல் இந்த நிகழ்வை அன்பிற்குரிய சிம்லி விஜயன் அவர்களும் கவிஞர் ஸ்டாலின் அவர்களும் மிகச்சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். நீண்ட தொலைவிலிருந்து பல நண்பர்கள், அன்பிற்குரிய இளவல் அருள்கண்ணன் உள்ளிட்ட பலர் இந்த அரங்கிற்கு வந்திருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த அரங்கையும் நம்மையும் யூமாவையும் சிறப்பு செய்வதற்காக அன்பிற்குரிய எழுத்தாளர் சுகுமாரன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய அன்பையும் வணக்கத்தையும் நான் சொல்லிக் கொள்கிறேன். நண்பர்களே, யூமாவினுடைய படைப்புகள் பற்றி இங்கே நண்பர்கள் நிறைய பேச இருக்கிறார்கள்.
யூமா வாசுகி என்று அவர் ஆவதற்கு முன்னால் மாரிமுத்தாக இருந்த ஒரு இரவில் நான் அவரை சந்தித்தேன். 1990இல் நான் ஒன்றிணைந்த தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் மாவட்ட செயலாளராக இருந்தேன். ஒரு மாலை பொழுதில் பட்டுக்கோட்டையில் வைத்து ஒரு சிறிய கூட்டத்தில் நாங்கள் சந்தித்து கொண்டோம். அப்பொழுது பட்டுக்கோட்டையார் விழாவை மிகச்சிறப்பாக தொடர்ந்து கொண்டாடி கொண்டிருந்த நாதன் என்கிற ஒரு தோழர், மூத்த தோழர் இருந்தார். அதே போல் அண்மையில் அகால மரணமடைந்த ரோஜா கோல்டு ஹவுஸ் ராஜசேகரன் அவரும் இருந்தார். அநேகமாக அது யூமா வாசுகி அவர்கள் கலை இலக்கிய பெருமன்றத்தில் கலந்து கொண்ட கடைசி கூட்டமாக கூட இருக்கலாம் என்று நினைக்கிறேன். அது ஒரு தோழமை இருளாக என்னுடைய நெஞ்சத்தில் இன்னமும் நீடித்து கொண்டே இருக்கிறது. அன்று தொடங்கி இன்று வரை எங்களுடைய நட்பும் தோழமையும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக தமிழ்நாட்டினுடைய பல எழுத்தாளர்களோடு மூத்தவர்களோடு எனக்கு தொடர்புண்டு. நான் வள்ளுவன் சொன்னதை அதில் பின்பற்றுவேன். அகலாது அணுகாது தீக்காய்வர் போல என்று ஒன்று சொல்வார். அது நமக்கு வசதி, எழுத்தாளர்கள் பெரியவர்களோடு பழகுகிற போது. ஆனால் இயக்கத்தில் அது சாத்தியமில்லை, எட்டி இருக்க முடியாது, கரைந்து போக வேண்டும், அது ஜோதியில் கலந்துதான் தீர வேண்டும். அப்படி ஒரு உறவு அன்பிற்குரிய யூமாவாசிக்கும் எனக்கு உண்டு. அவர் கவிதைகளில் தொடங்கி சிறுகதைகள், நாவல், மொழிபெயர்ப்பு, குழந்தை இலக்கியம், ஓவியம், பத்திரிகை துறை என்று பல்வேறு தளங்களில் பயணித்து கொண்டே இருக்கிறார். ஒரு இயக்கமாகவே இருக்கிறார். இங்கே நண்பர் வெற்றிச்செல்வன் அவர்கள் சொன்னது போல பட்டுக்கோட்டை என்பது ஒரு அடையாளம். ஆனால் இன்றைக்கு நான் மிகவும் நன்றி பாராட்டி சொல்ல வேண்டியது சிம்லி விஜயன், நம்முடைய ஸ்டாலின் சரவணன் போன்றவர்கள் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருப்பதற்காக நாம் பாராட்ட வேண்டும் அவர்களை. சென்ற மாதம் பொதி அவர்களுக்கு இதே அரங்கில் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. பொதுவாக நம்முடைய தமிழ் சூழலில் நம்முடைய மூத்த எழுத்தாளர்கள் பலரை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறோம். பட்டுக்கோட்டை 29 வயதில் 17 தொழில்கள் செய்தார், ரொம்ப பராரியான வாழ்க்கை வாழ்ந்தார் என்று சொல்கிறோம், திரும்ப திரும்ப விழா எடுக்கிறோம். ஆனால் நம்மில் வாழக்கூடிய யூமாவாசி போன்றவர்களை எப்படி கொண்டாடுகிறோம் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அதே போல புதுமை பித்தன் தன்னுடைய எக்ஸ்ரே படத்தை போட்டோவாக அனுப்பி வைத்தார். அந்த அளவுக்கு அவர் நலிவுற்றிருந்தார், வறுமையின் ஒரு கொடுமையிலே இருந்தார் என்று திரும்ப திரும்ப சொல்லி வருகிறோம். ஆனால் நம்முன் வாழக்கூடிய படைப்பாளிகளை நாம் கண்டுகொள்கிறோமா என்கிற கேள்வி எழுகிறது. அதற்கு ஒரு எளிய விடையாக இந்த விழா அமைகிறது. அதற்காக நண்பர்களுக்கு நான் நன்றியையும் பாராட்டையும் சொல்லிக் கொள்கிறேன். இதெல்லாம் யூமாவாசிக்கு இந்த சிறப்பு அல்லது சால்வை போடுவது, பாராட்டுவதெல்லாம் அவர் எதையும் அவர் ஒரு நதி போல ஓடிக்கொண்டே இருப்பார், எதை பற்றியும் கவலைப்படாதவர். ஆனால் அவர் இன்னும் கொஞ்ச காலம் நலமாக இருப்பதற்கு இன்னும் சில படைப்புகளை எழுதுவதற்கு, இன்னும் சில படைப்புகளை மொழிபெயர்ப்பதற்கு இது ஒரு ஊக்க சக்தியாக அமையும். அந்த வகையில் அவரை நாம் வாழ்த்துவோம், பாராட்டுவோம். எழுத்தாளர்களும் கலைஞர்களும் ஒரு சமூகத்தினுடைய, வாழுகிற சமூகத்தினுடைய முகவரி போன்றவர்கள், அடையாளம் போன்றவர்கள். அந்த முகவரிகளை தொலைத்துவிட்டு எந்த சமூகமும் வாழ்ந்துவிட முடியாது. நம்முடைய எழுத்தாளர்களை அல்லது கலைஞர்களை இந்த சமூகம் எப்படி கொண்டாடுகிறது என்பதை நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். என்னை போன்றவர்கள் சில இடங்களில் இருக்கிற போது இந்த மாதிரி விருதுகள் அல்லது சிறப்புகள் எல்லாம் உரியவர்களுக்கு சென்று சேர வேண்டும் என்று பேசுகிறோம். ஆனால் உடனடியாக ஒரு அண்மையில் கூட ஒரு இதற்கு ஏற்பாடு செய்கிற போது இன்னும் வயதாகிவிடவில்லை, ஒரு நண்பரை சொல்லி அவருக்கு ஏதாவது சிறப்பு செய்ய வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக சொல்வது இன்னும் வயதாகிவிடவில்லை என்று சொல்வார்கள். ஆனால் இந்த நாட்டில் எம்பி ஆவதற்கு, எம்எல்ஏ ஆவதற்கு 30 வயதில் ஆகிவிடலாம், மந்திரி ஆகிவிடலாம், துணை முதல்வர் ஆகிவிடலாம், துணை பிரதமர் கூட ஆகிவிடலாம். ஆனால் ஒரு எழுத்தாளருக்கு மரியாதை கிடைப்பதற்கு 80 வயது அவன் பல் கொட்டி கண் தெரியாமல் போய் காது கேட்காமல் போய் அவனை சிறப்பு செய்ய வேண்டுமா என்கிற நிலை இருக்கிறது. இதையெல்லாம் நாம் யோசிக்க வேண்டும். அதே போல தஞ்சாவூரில் நிறைய அரசு நிகழ்ச்சிகள் நடக்கின்றன, புத்தக கண்காட்சிகள் நடக்கின்றன. நமக்கு தெரிஞ்சு, எனக்கு தெரிஞ்சு தஞ்சாவூரில் ஆகப்பெரிய விருதாக சாகித்ய அகாடமி விருது இருக்கிறது. அதை வாங்கிய ஒருவர் எழில் முதல்வன் இங்கே தான் வாழ்கிறார். அவர் வயதாகிவிட்டது, எங்கும் செல்வதே இல்லை. வள்ளலார் போல தன்னை சுருக்கி கொண்டு ஒரு அறைக்குள்ளே முடங்கி போயிருக்கிறார் எழில் முதல்வன் என்கிற ராமலிங்கம். ஆனால் அடுத்து 2 சாகித்ய அகாடமி விருதுகள் பெற்றவர் நம்முடைய யூமா வாசி அவர்கள், மொழிபெயர்ப்புக்காகவும் குழந்தை இலக்கியத்துக்காகவும். ஏன் இவரை போன்றவர்களை, இந்த எழுத்தாளர்களை நம்முடைய சமூகம் கண்டுகொள்ளவில்லை என்கிற ஒரு எளிய வினாவை மட்டும் வைத்து இது போன்றவர்களை நாம் கொண்டாட வேண்டும். நம்முடைய கலைஞர்களை, நம்முடைய எழுத்தாளர்களை கொண்டாடுவது என்பது நம்முடைய தமிழ் சமூகத்துக்கான எதிர்காலத்திற்கான விதைகளை நாம் நடுகிறோம் என்று பொருள். எல்லோருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள், வணக்கம்.